சார்ஜ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எனக்கு ஒரு நியாயமான கேள்வி இருக்குது.
ம்
இப்போ ஆணவ கொலையில அந்த கவினோட அவங்க பெற்றோரை அழைச்சிட்டு வந்து முதலமைச்சர்கிட்ட சந்திக்க வச்சு ஒரு ஆர்ட் ஆற்றுப்படுத்துறாரு. அதை வந்து அது இல்லை இல்லை கேட்குறேன்.
ஏன் நான் ஆற்றுப்படுத்தணும்? என்ன நீ ஆற்றுப்படுத்துறது என்ன இருக்குது?
ம்
அழுட்டுமே, ஒப்பாரி சத்தம் கேட்கட்டும்.
ம்
அந்த ஒப்பாரி சத்தத்தை கேட்டு ஒரு சமூகம் எழுந்து நிற்கும்னு நான் சொல்றேன்.
ம் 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 ம்
கவின், இப்போ இப்போ நம்ம ஒரு நீங்கள் ஒருத்தருக்கு ஃபோன் போட்டு துக்கம் விசாரிக்கிறீங்க, அப்பா கேமரா ரெடி பண்ணுவீங்கயா, அவங்க அப்பாவுக்கு இந்த டைமுக்கு ஃபோன் பண்ணோம், அப்போ எல்லோரும் ஷூட் பண்ணுவோம் என்ன அப்படின்னு சொல்லி சார் சார் ஃபோன் பண்ணுவோம்.
ம்
அவங்க அக்காவுக்கு ஃபோன், அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாருல, அது எல்லா பெரிய தொலைக்காட்சி நிறுவனங்களும் செய்தியாக வருது.
ம்
எப்படி வருது அது?
ம் முன்கூட்டியே சொல்லி ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தா வரும்.
ஆ அப்போ பேசினாரு.
ம்
அவர் என்ன சொன்னார்? என் தலைவர் வரட்டும், பார்லிமெண்ட்டை அலற விடுவார், என் தலைவர் வரார்.
ம் ம்.
சொல்லு சொல்லு.